Sengkottayan வந்து தவெகவில் விஜய்க்கு வழிகாட்டி கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறாராமா?
தவெகவிற்கு. ஆமா, தேவ கொண்டு போறாரு. vijayakanthுக்கு panruti எப்படியோ அதே மாதிரி vijayக்கு sengkottayan.
இப்ப இந்த vijayakanthுக்கு panruti எப்படி அது மூளையாக செயல்பட்டார், இல்லை வழிகாட்டியாக இருந்தார், இல்லை மென்டாராக இருந்தார், இல்லை கவுன்சிலராக இருந்தார், இல்லை ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தார், எப்படி எந்த வார்த்தையை வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ராஜதந்திரியா இருந்தாரு.
அப்படி இருந்தாருன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய கட்டமைப்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
It is a myth. இப்போ vijayakanthுக்கு இவர் ஒரு வழிகாட்டியாக இருந்தார் அப்படின்னா, ராமச்சந்திரன் panruti Ramachandran அப்படி இருந்திருந்தாருன்னா ஏன் அவர் இடையிலேயே போ கட்சியை விட்டு போறாரு? அது ரொம்ப
அவர் சொல்றதை கேட்காம இருந்திருப்பாங்க தலைமை. அவர் ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கும், அதனால அவர் போயிருக்கிறாரு.
ஆ அப்போ பாருங்க, இப்போ ஒரு க ஒரு கட்சி தொடக்கத்திலேயே இவர் வந்துடுறாரு, புது கட்சி, அந்த தலைவரை அவர் வழி நடத்துறாரு, இவர் தான் அந்த தேர்தல் இதுல எல்லாம் நெகோசியேட் எல்லாம் பண்றாரு, ஒரு மீடியேட்டரா இருந்து, மீடியேட்டரா மட்டும் இல்லை, அது தே தேமுதிகவினுடைய சார்பாக நின்று பேசி அது எல்லாத்தையுமே பேரம் படிய வைக்கிறாரு.
அந்த அதிமுக சார். ம். ம்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு செய்தவர் ஒரு ஒரு கட்சி வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஒரு பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கட்சியை விட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்ன, நான் சொல்றதை கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்றாரு. இவர் என்ன என்ன சொல்ல வந்தாரு, எதை கேட்காம போயிட்டாங்க, ஏன் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துச்சு?
இல்ல அந்த
இவர் ஒரு கட்சியை ஒழுங்கா வழி நடத்தி இருந்தாருன்னா இவர் பேச்சை கேட்காத அளவுக்கு ஒரு சூழ்நிலை எப்படி உருவாகி இருக்க முடியும்?
இல்ல நான் சொல்றதெல்லாமே அவங்க கேட்கல அப்படிங்கிறப்போ அப்ப நான் இருக்கிறது வேஸ்ட்டுன்னு தானே அவருக்கு நினைக்க தோணும்.
இல்ல எப்படி அந்த நிலைமை ஆச்சு? அப்ப யாரு குறுக்க வந்தது? என்ன நடந்துச்சு? அப்போ தேமுதிகல என்ன நடந்துச்சு?
அந்த குடும்பம், அவர் சொல்றது வந்து அந்த குடும்பம் அதிகமா ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிச்சு, அப்போ கட்சி தலைமை வந்து ஒதுக்கப்பட்டதுனால நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
சரி கூடி அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்பம் உள்ள கட்சிக்குள்ள வருது அப்படிங்கும்போது அந்த கட்சி குடும்பத்தை எங்க நிறுத்தணும் அப்படின்றத ஒட்டி அவர் தலைவருக்கு வழிகாட்டி அது ஒரு சுமூகமா ஒரு ஒரு இதுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு இவருக்கு முடியல.
ம். அவங்க கேட்கலன்னா என்னப்பா பண்ண முடியும் இவரால? ஒரு நம்ம சொல்றோம் இப்ப இந்த மாதிரி வரக்கூடாது, அவங்க அந்த இடத்துலதான் இருக்கணும் அப்படிங்கிறப்போ குடும்பத்தோட முடிவை அவர் ஏத்துக்கிறாருங்கிறப்போ ஒரு ஆலோசகராவோ இல்ல வழிகாட்டியாவோ இவர் வந்து தோத்து போயிடுறாரு தானே. நம்ம செயல்பட
இல்ல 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 அதை தான் நான் சொல்றேன். இவர் ஏன் குடும்பத்தை ஒரு எதிர் எதிரில் போய் நிறுத்தி வச்சு பார்க்கணுன்றேன். அது தலைவர் இருக்கிறாரு, இவர் ஆலோசகரா இருக்கிறாரு. இப்ப குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க premalathaவை எடுத்துக்கங்க, அல்லது சுத்தீஷை எடுத்துக்கோங்க.
சுதீஷ். ம்.
இப்ப இவங்க இருக்கிறாங்க, இவங்க வந்து இவர் ஆலோசனை சொல்றது மாதிரி அவங்களும் ஆலோசனை சொல்லக்கூடாதுன்னு என்ன எப்படி நீங்க எதிர்பார்க்க முடியும்? அவங்களும் சொல்றாங்க. இப்போ ஒரு இவர் ஒரு நல்ல திறமையான ஆலோசகராக இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அவங்களே அரவணைச்சிருக்கணும், அவங்களுடைய கருத்தையும் உள்வாங்கி உள்வாங்கி இருக்கணும். அதை அதை ஒரு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நிலைய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கணும். ஏன்னா இவர் முதியவர் இல்லையா, பெரியவர், vijayakanthுக்கும் பெரியவர் தானே இவர்.
ம். ம்.
பெரிய பின் அரசியல் அனுபவத்தோட வந்திருக்கிறாரு. அந்த அனுபவத்தை பற்றியுமே நம்ம பேசணும். இவ்வளவு அனுபவம் உள்ள ஒருத்தர் எப்படி க கை கழுவி விட்டுட்டு போயிட முடியும்? நான் சொல்லதை அவங்க கேட்கல, அதனால நான் போறேன் அப்படின்ட்டு போறதுன்றது ஒரு பொறுப்பற்ற செயல் இல்லையா?
இல்ல, முயற்சி செய்து செஞ்சுமே எடுபடல அப்படிங்கிறப்ப இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கும்?
இல்ல, என்ன மாதிரியான முயற்சி செஞ்சாரு? அப்ப இவரை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதித்திட்டமே அங்க குடும்பத்துல நடந்திருக்கா?
இல்ல இருந்திருக்கலாம். அது வெளிப்படையா நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ம். இப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது இவர் நாசுக்கா வெளியில வந்திருக்கிறாரு அப்படின்னா இவருடைய த தன்மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக, செல்ஃப் ரெஸ்பெக்டை காப்பாத்தி இருக்கிறதுக்காக அவர் வெளியில வந்திருக்கிறாரு அப்படின்னா அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக கூட்டணி வேணும்னு ஸ்ட்ராங்கா நின்னது panruti தான். அந்த தேர்தல் அப்போ கூட்டணிக்காக பேரம் இது பேசினது, பேச்சுவார்த்தை நடத்தின எல்லாமே இவர் தலைமையில நடைபெற்றுச்சு.
ஆ சரி,
அப்போ சட்டமன்றத்துல வந்து அந்த பிரச்சனை நடந்தப்போ அவருக்கு வந்து அதுல உடன்பாடு கிடையாது panruti Ramachandran. இப்ப vijayakanth வந்து தே- அங்க நாக்கை துருத்திட்டு பேசினது பெரிய விவாதமாச்சு, பேசும் பொருளாச்சு. அதுல வந்து அந்த இவருக்கு வந்து உடன்பாடு இல்லாத அது ஒரு ஒரு அது பிரச்சனைக்கு மு- முக்கிய காரணமே அதுவா தான் இருந்துச்சு.
இல்லை நீங்க முதல்ல குடும்பத்தை பத்தி பேசுனீங்க, இப்போ வந்து நாக்கு துருத்துறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, இதுவும் இதுல இருந்து ஆரம்பிச்சுதான் அது பிரச்சனையாச்சு.
இல்ல, எனக்கு இவருடைய, அதாவது தேமுதிகவுல இவருடைய ரோலை பத்தி பேசும்போது நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, போற போக்குல ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிட்டீங்க. இவர் தான் அந்த உடன்பாடவே ஏற்படுத்தினாரு. தேர்தல் உடன்படிக்கை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த தேர்தல் உடன்படிக்கையை பத்தி நம்ம பேசுறோம் பாத்தீங்களா.
தேர்தல், ஆமா, ஆஹ் பதினொன்னுல ம்.
தேமுதிகவுனுடைய கட்சியாக அந்த அமைப்பினுடைய எதிர் வ வளர்ச்சி, எதிர்காலம் அதை பொறுத்த மட்டும் இல்லை, இன்றைக்கு தேமுதிக இப்படி ஒரு ஒரு க கழுதை தேஞ்சு கட்டெரும்பான நிலையில இருக்குது அப்படின்னா அதற்கு ரொம்ப மு முக்கியமான காரணம், என்னை பொறுத்த மட்டும் இல்லை, முழு முதற் காரணம் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த அந்த முடிவு, கூட்டணியா சேர்ந்து சேரணும் அப்படின்ற அதிமுக கூட கூட்டணி வச்ச அந்த முடிவு தான் தேமுதிகவினுடைய சரிவுக்கு காரணம்.
கூட்டணி முடிவு.
அந்த தேமுதிகவினுடைய சரிவு அந்த புள்ளியில தான் தொடங்குது. அந்த புள்ளியில தான் அந்த அதிகாரத்துல போய் தேமுதிக, அதுவுமே அரைகுறை அதிகாரம், அது ஜெயலலிதாவா பார்த்து கொடுத்த ஒரு அதிகாரம் எதிர்கட்சி தலைவர் அப்படின்றது. அங்க போனதுல தான் விஜயகாந்துக்கு தான் ஒரு கவுண்டர் சீஃப் மினிஸ்டர் அப்படின்ற அந்த தோரணை வருது. அந்த தோரணையில தான் அந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே, பேச்சு கீச்சு எல்லாமே வருது.
ம்.
அடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் பிரேமலதாவுக்குமே தான் அடுத்த ஒரு அடுத்த ஜெயலலிதா, தேமுதிகவுடைய ஜெயலலிதா நான் தான் அப்படின்ற அந்த எண்ணமுமே வர ஆரம்பிச்சிருது. இந்த சட்டசபைக்குள்ள போய் எதிர்கட்சி வரிசையில உட்கார்ந்த உடனே, எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்த உடனே, அது அந்த அந்த முடிவினுடைய தாக்கம். அப்படி அந்த முடிவே என் இன்னொரு இது ஆங்கிள் நம்ம பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல கட்சி ஆரம்பிச்சு தனியா நிற்கிறாரு தேர்தலில், கணிசமா ஓட்டு வருது.
ம்.
ரெண்டாயிரத்தி அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல் வருது, நாடாளுமன்ற தேர்தல் வருது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கை விட அதிகமா வாக்கு வாங்குறாரு, தேமுதிக வாங்குது.
தேமுதிக வாங்கியிருக்கு.
இப்ப இது இது யாரு சொல்லி நடந்தது? தனியார் தேர்தலில் நிற்கிறது ரெண்டாயிரத்தி ஆறுலையும் ரெண்டாயிரத்தி ப ஒம்போதுலையும் அதுக்கு இவர் தான் உதவி செஞ்சிருப்பாரா?
எல்லாரும் கலந்து ஆலோசித்து தானே முடிவெடுத்திருப்பாங்க.
எல்லாரும்னா அப்போ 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 அந்த டயத்துல இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டாங்களா?
இருந்திருப்பாங்க.
premalatha எல்லாம் வந்துட்டாங்களா?
அப்ப அப்ப தாக்கம் கம்மியா இருந்திருந்திருக்கலாம்.
இல்லை, இப்போ இந்த முடிவு எடுத்துட்டாங்க இல்லையா?
ம்.
இந்த முடிவு எடுத்தது இப்போ தனியாக நின்று இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, வளர்ச்சி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட குறைச்சி வாங்குறாங்க கூட்டணியில இருந்து.
குறைவா.
ஆனால் எம்எல்ஏ இருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவராக அவர் ஆகுறாரு.
ம்.
இப்போ அதுக்கு அடுத்த கட்டமா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு அடு நான் தான் சிஎம் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோதாவில் போய் நிற்கிறாங்க.
உருவாகும்.
மொத்தத்துக்கே இந்த இதுல சுனாமில அடிச்சுட்டு போனது மாதிரி டோட்டலாவே வாஷ் அவுட் ஆகி போயிடுது கட்சி. ஓகே, இப்ப இவர் மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க தனிச்சு நின்றிருந்தா மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், ஒரு மாற்று அரசியல் சக்தியா இந்த கட்சி வருது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். அந்த நம்பிக்கை தான் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அந்த தனிச்சு நிற்கக்கூடிய முடிவை எடுத்திருந்தா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி இல்லாமலே கூட vijayakanth சிஎம்ஆ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அந்த கட்சி ஜெயிச்சு ஆட்சிக்கு வரக்கூடிய சூழல் வந்திருக்கும். மக்கள் நம்பிக்கை அப்படிதான் இருந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்கு ஒரு இல்லை நாங்கெல்லாம் அப்படியெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் மக்களுக்கெல்லாம் நாங்கள் நல்ல நல்லது செய்யறதுக்கு வரலைங்க. இப்போ இந்த தாவிக்காவில் நடந்திருக்குது பார்த்தீங்களா, நல்லா போய்கிட்டு இருந்த கட்சியில sengkottayan மாதிரி ஆளை இடையில கொண்டு வந்து சொருகி விட்டு நாங்கள் மற்ற திமுக அதிமுக மாதிரி தான் நாங்களும் யார் வேணாலும் வந்து சேர்ந்துக்கலாம், நீங்கள் யாராவது ஒதுக்கி விடுறீங்களா அந்த ஆட்கள்லாம் நாங்கள் வந்து சேர்த்துக்கிறோம், நாங்களும் உங்களை மாதிரி தான், நம்ம எல்லாமே ஒன்று தான், ஒரே குண்டு சட்டிக்குள்ள குதிரையை ஓட்டுறது மாதிரி எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் அப்படின்றது மாதிரி அது அந்த மாதிரி ஆகிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
ஆகுறதுக்கான தொடக்கம் இங்கே தாவிக்காவில் ஆரம்பிச்சிருக்கல.
ம்.
ஏறத்தாழ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் இங்கிட்டும் ஆகி போயிடுச்சு.
சரி, ஒருவேளை panruti Ramachandran வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கட்சியை விட்டு தேமுதிக விட்டு போகாம தொடர்ந்து இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன மாதிரியான தேமுதிகவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்?
ம் இல்லை, தே அவரு panruti Ramachandran இருந்திருந்தாலுமே இந்த இந்த முடிவு தான் வந்திருக்கும்.
தனி ம்.
ஏன்னா ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த தப்பு அது.
ம்.
அந்த தப்பு முழுக்க முழுக்க இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவோ ஒரு கவுன்சிலராகவோ ஒரு அட்வைசராகவோ அவர் சரியா கணிக்கலை.
ம்.
அவர் வந்து எதிர்கால தேமுதிகவுடைய எதிர்காலத்தை வச்சு லாங் டேர்ம்ல அந்த விஷன் இல்லாம ஷார்ட் டேர்மா இம்மீடியட்டா அந்த கெயினை மட்டும் அவர் பார்த்துட்டாரு. அதனுடைய விளைவு தான் அந்த முடிவு. அப்புறம் அதனுடைய கான்சிக்வன்சஸ் தான் மற்ற விஷயங்கள். கடைசியில் இவரவே நீ கட்சிக்கு இவர் தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்தது.
sengkottayanஐயும் panruti ராமச்சந்திரனையும் ஒப்பிட்டு ப பேச முடியுமா? ஏன்னா ஊடகங்கள்லாம் வந்து ரெண்டு தவெகவுக்கு sengkottayan தேமுதிகவுக்கு panruti எப்படியோ அதே மாதிரி தவெகவுக்கு sengkottayan வந்து இப்ப இணைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்க்கலாமா?
ஆமாக்கா, இது எப்படின்னா தவெகவுக்கு sengkottayan அப்படின்றதுவே சரியில்லை, அது யாருமே ஏத்துக்கல. தவெகவில் sengkottayan இருக்கிறாரு, தவெக பெரிய மனசு பண்ணி sengkottayanஐ சேர்த்துருக்குறாங்க அப்படின்ற அளவுக்கு தான் அதுக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்க முடியும்.
ம்.
நம்ம அதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம்.
அப்படி நீங்க சொல்றீங்க. ம்.
ஏன்னா அதுக்கு காரண காரியங்களையும் நம்ம சொல்றோம். இன்னும் இதுலையும் விரிவாக நம்ம பேசிடுவோம் அந்த ஒப்பிட்டு பேசும்போது.
ம். ம்.
panruti Ramachandran தேமுதிகவில் அவருடைய ரோல் என்ன அப்படின்றத பற்றி நம்ம விரிவாகவே பேசிட்டோம்.
பேசிட்டோம். ம்.
ஏன்னா அவர் எடுத்த முடிவு ஒரு முடிவு தவறான முடிவு. அந்த முடிவினுடைய விளைவுகளை தான் அவர் சந்திக்க முடியாம அவர் கட்சியை விட்டு போயிருக்கிறார்.
ம்.
கட்சியை விட்டு போக வேண்டிய நிர்பந்தம் உருவானதுக்கு காரணமே அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த தவறான ஒரு முடிவு.
ம்.
இப்போ இவர் வந்துட்டாரு, அதுக்கு அடுத்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த தவறான முடிவினுடைய விளைவு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்த ரிசல்ட்.
ம்.
அந்த முடிவு ரெண்டாயிரத்தி பதினாறுடைய தொடர்ச்சியாகத்தான் அடுத்தடுத்து தேமுதிக இன்னைக்கு எப்படி போய் நிற்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
அடுத்து தேமுதிகவோட சரிவு
அப்ப தேமுதிகவினுடைய தொடர் சரிவு எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்களுடைய வெற்றி களிப்புல எதிர்கட்சியில சட்டமன்றத்துக்குள்ள கம்பீரமா அப்படி வரிசை கட்டி நிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்க ஆரம்பிக்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
அது அந்த சட்டமன்றத்துக்குள்ளேயே இந்த தேமுதிக எம்எல்ஏஸ் கொஞ்சம் பேர் பிரிஞ்சு போறாங்க பாத்தீங்க போறாங்க போறாங்க பாத்தீங்களா.
பெரு ம்.
ஸோ அங்கேயே உள்ள அந்த கசமுசா எல்லாமே ஆரம்பிச்சிருது. அது சரிவுன்றது அந்த வெற்றியிலேயே தொடங்குது.
ம்.
ஏன்னா அந்த வெற்றின்றது முறையான வெற்றி இல்லை, முழுமையான வெற்றி இல்லை, அது தேமுதிகவை வாழ வைக்கக்கூடிய வெற்றி கிடையாது. அது அந்த வெற்றின்றது ஒரு சியூடோ வெற்றி, அது ஏமாற்றிய வெற்றி. அந்த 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 வெற்றியில ஏமாந்துட்டாங்க அவங்க. அந்த ஏமாற்றத்திற்கு அடிக்கல் எல்லாத்தையும் செஞ்சவர் panruti Ramachandran. அந்த விதத்துல அவருடைய அரசியல் அனுபவம் எம்ஜிஆர் கூட இருக்கும்போது அவருக்கு இருந்த அந்த பார்வை, அந்த தெளிவு, அந்த தீர்க்கம், அந்த பற்று, கொள்கை பிடிப்பு, தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈடுபாடு, இது எல்லாமே ரெண்டாயிரத்தி ஆறுக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப நீர்த்து போயிடுச்சு.
ம்.
அவருக்கு வயசாயிடுச்சு பாத்தீங்களா, வயசாயிடுச்சு.
ம்.
அடுத்து அதுல அவருடைய அரசியல் பயணத்துல பாத்தீங்கன்னா பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, ஏற்ற இறக்கங்களை சந்திச்சு அவருமே கடைசியா ஒரு ஒரு புகலிடம் மாதிரி தான் தேமுதிகவுக்குமே வர்றார். இறுதி அவருடைய அரசியல் வாழ்க்கையினுடைய இறுதி கௌரவமான ஒரு போஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அது தேமுதிகவில் அவருக்கு கிடைச்ச போஸ்ட், அவைத்தலைவர் அப்படின்ற அந்த மரியாதை.
ம். அந்த ப ம்.
அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த மரியாதையுமே இல்லை. இன்னைக்கெல்லாம் பார்த்தா எண்பத்தெட்டு வயசுல ஒரு அரசியல் அனாதையா, அனாதைக்கு விட வேற ஏதாவது வார்த்தை இருந்துச்சுன்னா சொல்லணும், எங்க இருக்கிறாருன்னே தெரியல, அட்ரஸே இருக்கு.
இல்ல, உடல் நலமும் ஒரு காரணம்ல அதுக்கு.
ஆனா ஒரு எம் இவ்வளவு பெரிய பாரம்பரிய பி- பின்புலத்தை உடைய ஒரு அரசியல் தலைவர் கடைசியா இன்னைக்கு வந்து யாருமே இல்லாத ஒரு நிலையில இருக்கிறது மாதிரி அரசியல் ரீதியாக அப்படி நம்ம ப- இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னா அதற்கு அவருமே ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார். இது தே- ப- panruti ராமச்சந்திரனுடைய அஹ், sengkottayanஐ இவர் கூட ஒப்பிடவே முடியாது. Sengkottayan அஹ், எந்த சூழ்நிலையிலையுமே அவர் யாருக்குமே அறி அறிவுரை சொல்லக்கூடிய விதத்துல, வழிகாட்டக்கூடிய விதத்துல இருந்தது இல்லை.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय।